ஒரு யானை, ஒரு கடவுள், ஒரு சவால். இந்த கதையை நீங்கள் நம்ப முடியுமா? ஒரு யானை விஷ்ணுவை நேரில் சவால் வைத்தது. ஆனால் அந்த யானையின் கதையின் முடிவை நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. இன்று நாம் பார்க்க போகும் கதை பாகவத புராணத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான நிகழ்வாகும். கஜேந்திர மோக்ஷம். ஒரு யானையின் பெருமை, அதன் வீழ்ச்சி, அதன் உள்மனதின் போராட்டம், கடைசியில் ஒரு கடவுளிடம் முழுமையாக சரணாகதி அடைந்த தருணம். இந்த கதையில் யானை மட்டுமில்லை, அதன் பின்னணி, அதன் மனநிலை, அதன் பெருமை, அதன் பயம், அதன் நம்பிக்கை, அதன் தியாகம், இவை அனைத்தும் உங்களுக்குள் ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும். இந்த கதையை முழுமையாக கேளுங்கள். முடிவில் ஒரு மனிதனாக நீங்கள் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பதை உணர்வீர்கள். மலைகளால் சூழப்பட்ட ஒரு அழகான தோட்டம். அந்த இடத்தின் பெயர் ருதுமத். அந்த இடத்தில் ஒரு பெரிய யானை கூட்டத்துக்கு தலைவராக இருந்தான் கஜேந்திரன். அவன் வலிமை, பெருமை, செல்வாக்கு எல்லாவற்றையும் பெற்றவன். அவன் வாழ்க்கையில் குறை எதுவுமில்லை. அவனை சுற்றி பல்வேறு யானைகள், அவனது ராணிகள், அவனது குடும்பத்தினர் அனைவரும் அவனை மதித்து வாழ்ந்தனர். ஒரு வெயில் காய்ந்த பகல், கஜேந்திரனும் அவன் கூட்டமும் நீராடும் ஆசையில் மலையின் கீழே ஒரு பெரிய ஏரிக்கு போனார்கள். அந்த ஏரி மலர்ச்சோலைகளால் சூழப்பட்டு அதன் நீர் தெளிவும் குளிர்ச்சியும் மிகுந்தது. யானைகள் தண்ணீரில் விளையாடின. தங்கள் தும்பிக்கைகளால் நீர் தெறிக்க சிரிப்பும் மகிழ்ச்சியும் பரவியது. அந்த நேரத்தில் கஜேந்திரன் பெருமையுடன், இந்த உலகத்தில் என்னை வெல்லக்கூடியவர் யாரும் இல்லை என்று எண்ணினான். அவன் தன் பெருமையில் முழுமையாக மூழ்கினான். அவன் மனதில் ஒரு எண்ணம், நான் இந்த குளத்தில் உள்ள அழகான தாமரை பூவை விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று தோன்றியது. அவன் தன் பெரிய தும்பிக்கையால் ஒரு தாமரை பூவை எடுத்து மேலே தூக்கினான். அந்த கணத்தில் தண்ணீருக்கடியில் மறைந்திருந்த ஒரு பெரிய முதலை திடீரென கஜேந்திரனின் காலை கடித்து பிடித்தது. திடீர் வலி, பெரும் அதிர்ச்சி. அவன் தன் காலை இழுத்தான். முதலை விடவில்லை. தன் வலிமையால் தன்னை மீட்க முயன்றான். அவன் கூட்டத்தினர் அவனை காப்பாற்ற முயன்றனர். ஆனால் முதலை தன் பிடியை ஒருபோதும் விடவில்லை. ஏன் இப்படி நடந்தது? நான் யாரும் வெல்ல முடியாதவன் அல்லவா என்று கஜேந்திரன் தன் மனதில் எண்ணினான். அவன் போராடினான். ஒரு நாள், இரண்டு நாள் அல்ல, ஆயிரம் ஆண்டுகள் வரை அந்த போராட்டம் நீடித்தது என்று புராணங்கள் சொல்கின்றன.
அவன் சக்தி குறைந்தது. அவன் குடும்பத்தினர், நண்பர்கள் அனைவரும் அவனை விட்டுவிட்டனர். யானையின் பெருமை, அதன் வலிமை அனைத்தும் வீணானது. அந்த கடைசி தருணத்தில் கஜேந்திரன் முழுமையாக சோர்ந்தான். அவன் மனதில் ஒரு உண்மை தோன்றியது. இந்த உலகத்தில் என் பெருமை, என் வலிமை, என் உறவுகள் இவையெல்லாம் தற்காலிகம். நான் யாரையும் நம்ப முடியாது. ஒரே ஒருவரைத் தவிர, அவர் விஷ்ணு. அவன் தன் தும்பிக்கையில் தாமரை பூவை உயர்த்தி முழு மனதுடன் விஷ்ணுவை வேண்டினான். நாராயணா, எல்லாவற்றுக்கும் காரணமானவரே, உம்மைத் தவிர எனக்கு வேறு துணை யாரும் இல்லை. என் பெருமை, என் வலிமை, என் உறவுகள் அனைத்தும் பொய்த்தன. உம்மைத் தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. என்னை காப்பாற்றும் சக்தி உமக்குத்தான் உண்டு. அந்த குரல், அந்த கண்ணீர், அந்த மனதின் முழு சரணாகதி விஷ்ணுவை உந்தியது. விஷ்ணு தனது வாகனமான கருடனில் பாய்ந்து வந்தார். அந்த கணத்தில் கஜேந்திரன் தன் தம்பிக்கையில் தாமரை பூவை தூக்கி, நாராயணா, உமக்கு நான் சரணாகதி அடைகிறேன் என்று முழு மனதுடன் வேண்டினான். விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தால் முதலைக்கு முடிவை கொண்டு வந்தார். கஜேந்திரன் தன் உயிரை முழுமையாக விஷ்ணுவிடம் அர்ப்பணித்தான். அவன் பெருமை, அவன் வலிமை, அவன் உறவுகள். இந்த கதையின் பின்னணி இன்னும் ஆழமாக உள்ளது. கஜேந்திரன் ஒரு முன் பிறவியில் இந்திரத்யும்னன் என்ற அரசனாக இருந்தான். அவன் ஒரு நாள் முனிவர் அகஸ்தியரை மதிக்காமல் நடந்தான். அந்த அகஸ்தியர், உன் அகங்காரம் காரணமாக நீ யானையாக பிறக்க வேண்டும் என்று சாபம் வழங்கினார். அதேபோல் முதலை ஹூஹூ என்ற கந்தர்வராக இருந்தான். அவன் ஒரு முனிவரை அவமதித்ததால் முதலைவாக பிறந்தான். இப்போது இந்த கதையின் உண்மை அர்த்தம் என்ன? யானை வலிமையின் சின்னம், முதலை மரணத்தின் சின்னம். நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் பெருமை, செல்வாக்கு, உறவுகள், நண்பர்கள் அனைத்தும் நிரந்தரம் என்று தோன்றும். ஆனால் ஒரு சவால் வந்தால் எல்லாம் நம்மை விட்டுவிடும். கடைசியில் நாம் முழுமையாக சரணாகதி அடையும் போது மட்டுமே கடவுள் நம்மை காப்பாற்றுகிறார். கஜேந்திரன் பாடிய அந்த ஸ்தோத்திரம் இன்று கஜேந்திர மோக்ஷ ஸ்தோத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஸ்தோத்திரம் விஷ்ணுவை முழு மனதுடன் வேண்டும் ஒரு பாடல். அந்த பாடலில் உள்ள ஒவ்வொரு வரியும் ஒருவரின் மனதின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. நான் என் பெருமையை விட்டுவிட்டேன், என் வலிமை வீணானது, என் உறவுகள் அனைத்தும் பொய்த்தன.
உம்மை தவிர எனக்கு வேறு துணை இல்லை. உம்மை மட்டுமே நான் சரணாகதி அடைகிறேன். இந்த கதையில் ஒரு மனிதனாக நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? பெருமை, செல்வாக்கு, உறவுகள் எல்லாம் நிரந்தரமில்லை. கஜேந்திரன் கடைசியில் விஷ்ணுவுடன் வைகுண்டத்தில் சேர்ந்தான். அவன் சாபம் முடிந்தது. அவன் ஆன்மா முழுமையாக விடுதலை பெற்றது. இந்த கதையின் ஒவ்வொரு தருணமும் உங்களை உள்ளாழத்தில் தொட்டிருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் சவால்கள், உங்கள் பெருமை, உங்கள் உறவுகள், இவையெல்லாம் கடைசியில் தற்காலிகம். இந்த கதையை மறக்காமல் நினைவில் வையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் நீங்கள் கஜேந்திரனாக உணர்வீர்கள். அந்த நேரத்தில் உங்கள் மனதில் இந்த கதையை நினைவில் வையுங்கள். அடுத்த வீடியோவை பார்க்க மறக்காதீர்கள். உங்கள் மனதை மாற்றும் இன்னொரு கதையை எதிர்பார்க்கலாம்.